EmotionalBlackmail. நீ இப்படி இல்லைன்னா நான் உன்னை விட்டு விலகிடுவேன். நீ இதை செய்யலைன்னா நான் தற்கொலை செஞ்சுப்பேன். நீ நான் சொல்ற மாதிரி கேட்கலன்னா உங்க அப்பா மேல வழக்க போட்டு உங்க குடும்பத்தை அவமானப்படுத்துவேன். நீ சம்பாதிக்கிறத உங்க அப்பா அம்மா கிட்ட கொடுக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு சில தம்பதியர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லை மீறி போறத நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இது ஒரு அதிகார போராட்டம், Power struggle. ஒருத்தர் தன்னோட விருப்பத்தையும் அதிகாரத்தையும் திணிக்க பயன்படுத்துற தந்திரங்கள். அதனால மிரட்ட ஆரம்பிப்பாங்க. தன்னை மீறி போயிடுவாங்களோன்னு அவங்களுக்குள்ள இருக்கிற பாதுகாப்பில்லாத பயம். அப்படி இருந்தா தனக்கு பாதுகாப்புன்னு நினைச்சு ஈடுபடுற செயல்கள். ஆனா இந்த எமோஷனல் சண்டைகள்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துற பரிமாற்றம். ஒருத்தர் மிரட்டுவார், மத்தவர் அதுக்கு உடன்படுவார். ஒவ்வொரு தடவையும் இந்த மிரட்டலும் உடன்படுதலும் நடக்க நடக்க அனுமதி கிடைத்தது போல ஆயிடும். கட்டளை, எதிர்ப்பு, மிரட்டுதல், பணிதல், உடன்பாடு, இதுதான் ஒரு கிளியர் பேட்டர்ன். அந்த மாதிரி செய்யறவங்க மேல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆத்திரம் வரும், கோபம் வரும், ஏன் அவங்கள விட்டு போயிடலாமேன்னு கூட எண்ணங்கள் வரும். ஆனாலும் முடியாது. அதுக்கு காரணம் இன்னும் மேல ஏதாவது செய்வாங்களோங்கிற பயம். அவங்க மிரட்டலுக்கு உடன்பட்டதால வர்ற பயம். மிரட்டுறவங்க மாறினா தான் நிலைமை மாறுங்கிறது நடக்காது. மிரட்டப்படுறவங்க மாறணும். இந்த எமோஷனல் பிளாக்மெயிலேருந்து எப்படி மீண்டு வரலாம்? நீங்க இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல் டார்கெட் கிடையாதுங்கிறத ப்ரூவ் செய்யணும். நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன், இந்த விஷயத்தை டிபேட் பண்ண விரும்பல, இந்த ரெண்டு வரிகளை தான் பேசணும், அவ்வளோதான் பேசணும். அவங்க இன்னும் மிரட்டுவாங்க. அவங்க கோபப்படலாம், அழலாம், தற்கொலை முயற்சிக்கு தயாராவது போல பாசாங்கும் செய்யலாம். இருந்தாலும் ரியாக்ஷனை காட்டக்கூடாது. ரியாக்ஷனை காட்டினா உங்க பயத்தோட அளவை அவங்க ஈஸியா தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கும் மீறி உங்களுக்கு பயம் வந்தா உங்களுக்கு அடைக்கலமான இடத்துக்கு போய் நடந்ததை சொல்லுங்க. அதுல தயக்கத்தை காட்டாதீங்க, மறைச்சு பேசாதீங்க. எமோஷன்ஸோட லிமிட்டை புரிஞ்சுக்கணும். அவங்களோட எல்லைகளை தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத குற்ற உணர்ச்சிகளை சமாளிக்க கத்துக்கணும். இல்லன்னு சொல்ல தெரிய தைரியம் வரணும். உனக்கு நான் கட்டுப்பட முடியாதுங்கிற உணர்வுகளை அவங்களுக்கு காட்டணும். இது மேனிப்புலேஷன் தான்னு புரிய வைக்கணும். அமைதி, அதுதான் உங்க பவர். அதுல உங்களை இனியும் பணிய வைக்க முடியாதுங்கிற நிலை வரும். விடுதலை நிச்சயம்.
எண்ணம், எழுத்து, நைத்ருவன்.